இது உள்ள வந்து காசு இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. பண்ணி எவ்வளோ இருக்குன்னு பார்க்க போறோம். கைஸ், நம்ம வந்து இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, iftar நோம்பு திறக்கிறதுக்காக ஷார்ஜாவோட பிக் மாஸ்க்கு தான் வந்திருக்கோம். ஸோ டைம் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்ங்க. ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு எவ்வளோ க்ரௌடு பாருங்க. நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். இங்கே பாருங்க, பயங்கர க்ரௌடு. லேடிஸ் ஜென்ட்ஸ் எல்லாருமே வந்துட்டு இருக்காங்க. இன்னும் வந்துட்டு இருக்காங்க க்ரௌடு. ஸோ இதுதாங்க ஷார்ஜா பிக் மாஸ். எப்போ வந்திருப்பீங்க நினைக்கிறேன். ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம உள்ளே போயிட்டு இங்கே ஷார்ஜா பிக் மாஸ்ல வந்து இஃப்தாருக்கு என்னென்ன கொடுக்குறாங்க அப்படின்றத காட்ட போகிறேன். ஓகே, போய் பார்க்கலாமா? மச்சான், இது என்ன மச்சான்? இந்த இது என்னது? டைம் என்னடா? டைம் இல்லடா, டைம் தான்டா, டைம் தானா? ஏ ஆமாண்ணா, செட்டிங் சூப்பராக பண்ணிடல டைம் மாதிரி. லைஸ், இதை பார்த்தீங்கன்னா எப்படி பாருங்க, கிளாக் மாதிரி செட் பண்ணிடுறாங்க, தெரியுதா? மச்சான், மாமா எப்படி போகணும் பார்த்து வச்சுக்கோ. சரி, பண்ண இந்த கூட கழட்டுமா? மிஸ் ஆகாது. ஏன்னா கரெக்டா?
இங்கே போட்டுருவோம், அங்கே போட்டுருவோம்.
எத்தனை ஆட்கள் கூட கெப்பாசிட்டி இப்போதான் ஆயிரம், பத்தாயிரம், பத்தாயிரம் ஆட்காரா? கைஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து பத்தாயிரம் பேருக்கு வந்து iftar வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்கு பாருங்க. வாவ், எப்படி நீ அவ்வளோ கூட்டம் அங்கேயே போடுங்க. ஸோ அங்கே அங்கிட்டு உட்காந்துருக்காங்க, தெரியுதா? இன்னும் வந்து இவ்வளோ ஸ்பேஸ் வந்து காலியாக இருக்கு. ஸோ அதுக்கு தான் வந்து இவ்வளோ கூட்டம், சுற்றி கூட்டம் வந்துட்டு இருந்தேன். எங்கே பார்த்தாலும் கூட்டமாக தான் தெரியும். போடா போடா வந்தா போடா. தள்ளி மொபைல், தள்ளி மொபைல். எவ்வளோ க்ரௌடு போடுறா பா. ஏ ட்ரோன் மொத்தம் ட்ரோன் சைஸ் ட்ரோன் வருது ட்ரோனு. ஏ அந்த ட்ரோன் ப்ரா, மேலே ட்ரோன் போகுது. எங்க? அந்த இந்த இந்த அந்த ட்ரோன். அவ்வளோ க்ரௌடு பார்த்தீங்களா? ஆக்சுவலாக இதில் வந்து ஜென்ஸுக்கு தனி பிளேஸு, லேடிஸுக்கு வந்து தனி பிளேஸ் வச்சுருக்காங்க. லேடிஸுக்கு வந்து அந்த சைடு, ஜென்ஸுக்கு வந்து இந்த சைடு.
இந்த பையனை பாருங்க, வாலண்டியர், சின்ன பையன் வாலண்டியர் இருக்கான் பாருங்க. ஐஸ் ஆக்சுவலாக வந்து சிக்கன் biriyani வச்சுருக்காங்க. ஸோ இது என்னன்னு தெரியல. சரி, இது என்னன்னு சார்? அரிஸ்லா? இது வந்து அரிஸ்ங்க. ஸோ இது தாங்க இந்த பாக்ஸ் தான் மெயினான பாக்ஸ். என்ன பாக்ஸ்ன்னு கேட்டீங்களா? இது உள்ள வந்து காசு இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இன்னைக்கு வந்து ரமதானுடைய லாஸ்ட் ரெண்டாவது நம்பர்ல, அதனால காசு வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ ஓப்பன் பண்ணி எவ்வளோ இருக்குன்னு பார்க்க போறோம். ஓப்பன் பண்ண போறா பண்ண போறா பண்ண போறா. Daddy ready, one two three. Guys, நம்ம நினைச்சது இல்லைங்க, ஆனா நினைச்சது தவிர மொத்தம் எல்லாமே இருக்கு. ஒரு ஆரஞ்சு பழம் வச்சிருக்காங்க, டேட்ஸ் வச்சிருக்காங்க, வாட்டர் பாட்டில் வச்சிருக்காங்க, மோர் வச்சிருக்காங்க. இவைக்கு அமைப்புல.
ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா iftar வந்து முடிஞ்சுங்க. நம்ம வந்து கிளம்பிட்டோம். ஸோ ஓகே கைஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay guys, bye.